இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை முன்கூட்டித்தான் பிரதமர் narendramodi அவர்களும் amitshah மத்திய உள்துறை அமைச்சரும் மாறி மாறி வந்துட்டு இருக்காங்க. அது திமுகவை திகில்படுத்த வைத்து விட்டது. ஏங்க இப்படி திமுக அலறணும், பயப்படணும்? அகில உலக முருகர் மகாநாடு ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து பண்ண போறாங்கன்னுட்டு ஒரு ஸ்டோரி வருது. எதுக்கு அதெல்லாம்? மத்திய அமைச்சரவையில் யார் யாரை சேர்க்க வேண்டும் என்று பட்டியல் போடுவதை தவிர எந்த கட்சியை எப்படி கபலீகரம் செய்ய வேண்டும், முதலில் ஆம் ஆத்மி கட்சி, அடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம், அதற்கான வழிமுறைகளை அவர்கள் ஆரம்பிப்பார்கள்.
ம்.
ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் சரத்குமார் ஒரு திமுகவை காலி பண்ணிட்டார். இந்த என்ஐஏனுடைய விஷயம் எல்லாம் வெளில வந்ததுன்னா திமுகவுடைய கபட நாடகம் வெளியே வந்துவிடும். narendramodi மீண்டும் மீண்டும் வருவதால் தமிழர்கள் மீது இருக்கக்கூடிய அரக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக கண்டிப்பாக தமிழக அரசாங்கத்தை பிடிக்கும்.
ம்.
திமுகவிற்கு நான்கு பக்கங்களிலும் இருந்து தாக்கங்கள் வரும். கழுத்தை பாம்பை போட்டு முறுக்கி விட்டாரே சிவபெருமான், அந்த மாதிரியான சூழ்நிலையில் mkstalin அகப்பட்டு கொண்டு திண்டாடுவார் இருபத்தி ஆறுக்கு முன்பாக. மு க ஸ்டாலினே பிரதமர் என்ற ஒரு பிரஸ்தாபம் வைக்க வேண்டும் என்று காங்கிரஸ் தீவிரமாக இருக்கிறது. மு க ஸ்டாலினை தான் பிரதமராக்க வேண்டும் என்று பற்பல மாநில கட்சிகள் கூட.
ம்.
இதெல்லாம் வச்சு பாத்தீங்கன்னா திமுகவிற்கு கண்டிப்பாக ஒரு அழுத்தம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில். அதற்கு முன்பாக பிரதமர் பதவியை mkstalin ஏற்பாரா என்றால் இல்லை என்றுதான் அர்த்தம் வரும். திமுகவும் அதிமுக சேர்ந்து கொண்டு பாஜகவை அழுத்தத்தை பார்த்தார்கள். அது அழுத்த முடியவில்லை, வளர்ந்து விட்டது.
ம். ஏழு நாட்கள்ல வந்துட்டு இந்த நாடு வந்து விடுதலையாகும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கையிலிருந்து விடுதலையாக போகுது அப்படின்னு சொல்லி raghulgandhi வந்து பேசுறாரு சார் பொதுக்கூட்டத்துல.
திமுக கையிலிருந்து தமிழகம் விடுதலையாக இருக்கிறது, அதை புரிந்து கொள்ளுங்கள் முதலில். தமிழகத்தில் மீண்டும் இந்துத்துவா வந்து விட்டது. இந்துத்துவா வர்சஸ் திராவிடம் என்றால் இளைஞர்களிடையே இந்துத்துவா வளர்ந்து விட்டது என்பதுதான் குறிக்கிறது.
T N news twenty four digital நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு டெல்லி ராஜகோபாலன் அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம்.
சார், பிரதமர் மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு பயணத்தை மேற்கொள்றாரு சார். நாளை கழிச்சு வராரு. மூன்று நாட்கள் பயணமாக தமிழகம் அதாவது கன்னியாகுமரி வராரு சார். அரசியல் என்னென்ன பரபரப்பை ஏற்படுத்த போது அதே போல உள்துறை அமைச்சர் amitshah அவர்களும் பயணத்தை மேற்கொள்கிறார். இந்த பின்னணி என்ன சார்?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை முன்கூட்டித்தான் பிரதமர் narendramodi அவர்களும் amitshah மத்திய உள்துறை அமைச்சரும் மாறி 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 வந்துட்டு இருக்காங்க. அது திமுகவை திகில்படுத்த வைத்து விட்டது.
ம்.
ஒரு தியானம் செய்கிறேன் என்று விவேகானந்தருடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய தியான மண்டபத்தில் அவர் மூன்று அதாவது மூன்று நான்கு மணி நேரம் தியானம் செய்ய போகிறார். அவருக்கு எப்ப மெடிடேஷன் உண்டு, யோகாசனம் பண்ண உடனே மெடிடேஷன் பண்ணிடுவார். நான் பார்த்திருக்கேன், கண்ணால பார்த்திருக்கேன்.
ம்.
அந்த மாதிரி சமயத்துல சென்னை நம்ம தமிழ்நாடு ஏன் குறி வைத்து வர வேண்டும்? காரணம், தமிழகத்தில் ஆன்மீக பூமி. தமிழகம் என்பது ஒரு திராவிட மண் என்று சொன்னாலும் அதை மாற்றுவதற்காகத்தான் narendramodi யும் amitshah வும் ஜே பி நட்டாவும் பலரும் முயற்சிக்கிறார்கள். அது திராவிட மண் அல்ல, ஆன்மீக பூமி என்பதை நிலைநாட்டுவதற்குத்தான். ஒன்னே ஒண்ணு வச்சுங்க சரத்குமார், ஏங்க இப்படி திமுக அலறணும், பயப்படணும்? அகில உலக முருகர் மகாநாடு ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து பண்ண போறாங்கன்னுட்டு ஒரு ஸ்டோரி வருது.
ஆமா சார்.
எதுக்குங்க அதெல்லாம்? எதுக்குங்க அதெல்லாம்?
ம்.
என்ன என்னை பொறுத்த மட்டும் தமிழகத்தில் திராவிடர் மாடல்வாங்க. எலெக்ஷன் முடிஞ்சிட்ட உடனே ஒரே அடியா திட்டுவாங்க. அப்புறம் இதே தமிழ்நாட்டில் தானே ஈ வி ராமசுவாமி நாயக்கர் ராமர் சிலையை செருப்பால் அடித்தார்.
ம்.
அதை மாற்றிவிட்டது பாஜக, அதை மாற்றிவிட்டது இந்துத்துவ, அதை மாற்றிவிட்டது narendramodi.
ம்.
அது ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும். பரபரப்பான சூழ்நிலையில் narendramodi அங்கு வந்து என்ன செய்ய இருக்கிறார்? தியானம் செய்வதை தவிர மத்திய அமைச்சரவையில் யார் யாரை சேர்க்க வேண்டும் என்று பட்டியல் போடுவதை தவிர எந்த கட்சியை எப்படி கபலீகரம் செய்ய வேண்டும், முதலில் ஆம் ஆத்மி கட்சி, அடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம், அதற்கான வழிமுறைகளை அவர்கள் ஆரம்பிப்பார்கள்.
ம். ம்.
ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் சரத்குமார், ஒரு திமுகவை காலி பண்ணிட்டார்.
ம். ம்.
இப்ப இன்னொரு திமுகவை ஏப்பம் விட்டுருவார்.
ம்.
இன்னமும் நினைச்சிட்டு இருக்காங்க narendramodi பத்தி. தமிழர்கள் கோ பேக் கோ பேக் என்று அவரை நிந்தியது, அவரை வற்புறுத்தியது, அவரை வந்து கேலியாக பேசியது எல்லாம் வைத்து பார்த்தால் narendramodi தனது ஆதிக்கத்தை, ஆளுமையை, அதிகாரத்தை கண்டிப்பாக தமிழ்நாடு பக்கம் திருப்பி விடுவார்.
ம். ம்.
மணல் கொள்ளை, போதைப் பொருள் கொள்ளை, அதையும் தவிர ஐந்தாறு இளைஞர்களை இலங்கையிலிருந்து வரக்கூடிய பலரை போதைப் பொருள் கடத்துவதற்கு என்று குஜராத்தில் கைது செய்தார்களே, அவர்களெல்லாம் விசாரித்த பொழுது பற்பல ரகசிய தகவல்கள் வெளிவருகின்றது.
ம்.
அதற்கு எப்படி ஜவுளி கடை வைத்திருக்கிறார்களாம் ஒரு திமுக நபர்.
ம்.
அந்த ஜவுளி கடைக்காக அகலும் பகலும் போய்கொண்டிருந்த ஒரு பெண்மணியை கைது செய்திருக்கிறார்கள். இந்த என்ஐஏனுடைய விஷயம் எல்லாம் வெளில வந்ததுன்னா திமுகவுடைய ஒரு நாடகம், கபட நாடகம் வெளியே வந்துவிடும். அதுதான் நரேந்திர மோடி படிப்படியாக செய்து வரக்கூடிய செய்தி.
ம்.
திராவிட கட்சிகளுக்கெல்லாம் ஒரு அலற வைப்பதற்காகத்தான் நரேந்திர மோடி திட்டம் சேர்த்திருக்கிறார். அந்த முகாந்தரத்தில் தான் அகில உலக முருகர் மகாநாடு, இவன் முருகர் மகாநாடு நடத்தணும், அதுக்காக ஒரு வெப்சைட் போட்டு அதுக்காக பண்ணிட்டு அதுக்கு ஒரு செலவழிப்பாங்க.
ம். ம்.
இந்துத்துவாவை கையில் எடுத்து விட்டது திராவிட முன்னேற்ற கழகம். அதற்கு பிறகு நரேந்திர மோடி மீண்டும் மீண்டும் வருவதால் தமிழர்கள் மீது இருக்கக்கூடிய அரக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக கண்டிப்பாக தமிழக அரசாங்கத்தை பிடிக்கும் என்ற ஒரு பிடிப்பில் தான் நரேந்திர மோடி வருகிறார்.
ம். ம்.
நான் உதாரணம் காட்டினேன், மேற்கு வங்காளத்தில் பிடிச்சாங்களா இல்லையா?
ம்.
எண்பது எம்எல்ஏ. இப்ப தமிழகத்தில் எழுபத்தி ஐந்து எம்எல்ஏ தான் குறிக்கோள் amitshah. அதுல ஒரு ஐம்பதாயிரம் ஜெயிச்சாங்கன்னா திமுக வர முடியாது. பாஜகவை மையப்படுத்தித்தான் அரசாங்கம். பாஜக எப்படி பாண்டிச்சேரியில் வந்தாங்களோ அது மாதிரி தமிழ்நாட்டில் வந்துருவாங்க.
ம்.
அதற்காகத்தான் நரேந்திர மோடியினுடைய amitshah வுடைய தமிழக பயணம் மீண்டும் மீண்டும். அப்படி ஏங்க சொல்றீங்க சரத்குமார்?
ம்.
ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி மீண்டும் தமிழகத்திற்கு வர இருக்கிறார் பிரதமர்.
அது என்ன பர்பஸ் சார்?
<laughs> சரி, தெரியல, பாருங்க வேடிக்கை.
ம். ம்.
நரேந்திர மோடி வந்து ஏங்க பயப்படுறாங்க தமிழ்நாடு திராவிட கழகம்? அலறது அலறது கிடுகிடுன்னு அந்த ரஜினிகாந்த் பொண்ணு பாருங்க, அலறது அது மாதிரியே அலறுது.
ம். நேற்று தான் பார்த்தீங்கன்னா, நேற்று முன்தினம் வந்துட்டு பாஜக தமிழக பாஜக சார்பில் அந்த மாநில நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் வந்து நடைபெற்றுச்சு சார். உடனே பிரதமர் மோடி அவர்கள் வந்து பயணத்தை மேற்கொள்கிறார். ஆலோசனை வந்துட்டு முக்கியமான நடவடிக்கைலாம் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து பேச்செல்லாம் அடிபட்டிருக்கு. அ இப்போ அந்த தமிழகத்தில் பிரதமர் மோடி வரதுனால க- கலக்கம் என்ன சார் அரசியல் ஏற்படும்னு நினைக்கிறீங்க? குறிப்பா தமிழக அரசியல்ல.
இந்த பாருங்க, இப்ப எதுவா இருந்தாலும் நெருக்கடி திராவிட முன்னேற்ற கழகத்திற்குத்தான். காரணம், செல்வ பெருந்தகை சொல்லுகிறார் காங்கிரஸ் திமுகவிற்கு இல்லாமல் நாங்கள் போட்டியிடுவோம் என்று, அது இருபத்தி ஆறை பாதிக்கும்.
ம்.
சீமான் சொல்லுகிறார் பாஜகவிற்கு அதிக ஓட்டு வந்தால் நான் கட்சியை கலைத்து விடுவேன் என்று, அது இருபத்தி ஆறை பாதிக்கும். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அதிபர் டாக்டர் அன்புமணி தாஸ் அவருடைய தகப்பனார் டாக்டர் எஸ் ராமதாஸ் சொல்லிவிட்டார் தமிழகத்தில் போதைப் பொருள் நிறுத்த வேண்டும் என்று, அது இருபத்தி ஆறை பாதிக்கும்.
ம். ம்.
பாமகவினுடைய நிலைமை அதிமுக திமுக இரண்டும் இல்லாத தமிழகம் வேண்டும் என்பதுதான். அதில் தான் அண்ணாமலையும் அன்புமணி ராமதாசும் ஒன்னாயிட்டாங்க.
ம்.
அதனால்தான் அன்புமணி ராமதாஸையும் ஜி கே வாசனையும் வாரணாசிக்கு அழைத்தார் நரேந்திர மோடி.
ம்.
ஓபிஎஸ் அழைக்கவில்லை, டி டி தினகரனை அழைக்கவில்லை. இதெல்லாம் வைத்து பார்த்தால் நேற்று பாஜகவினுடைய மாநில குழு நடந்ததில் அண்ணாமலை பேசியதை வைத்து பார்த்தால் தமிழகத்தில் என் மண் என் மக்கள் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய மாபெரும் சாதனை, நான் ஏற்கனவே தம் தொலைக்காட்சியில் சொல்லி இருக்கிறேன், amitshah கோவில் வலம் வர இருக்கிறார் என்று.
ம்.
இப்ப amitshah சென்னைக்கு வர்றது கூட ஒரு கோவிலுக்கு தான் வர்றாரு.
ம். ஓ!
பார்த்தசாரதி கோவிலுக்கு போறாங்க திருவல்லிக்கேணி, மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலுக்கு போறாங்க, மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போ, காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போறாங்க.
ம்.
அதனால தமிழகத்திற்கு டூரிசம் அதிகமாகும். narendramodi வராருன்னா நானும் வரேன்ட்டு எல்லா குஜராத்தியும் வந்துருவாங்க, பீகாரி, உத்தரப்பிரதேசக்காரர்கள்.
ம்.
அது தமிழ்நாட்டுக்கு மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். திமுகவிற்கு நான்கு பக்கங்களிலும் இருந்து தாக்கங்கள் வரும். கழுத்தை பாம்பை போட்டு முறுக்கி விட்டாரே சிவபெருமான், அந்த மாதிரியான சூழ்நிலையில் மு க ஸ்டாலின் அகப்பட்டு கொண்டு திண்டாடுவார் இருபத்தி ஆறுக்கு முன்பாக.
Okay sir. Sir இப்போ ஒண்ணாம் தேதி பார்த்தீங்கன்னா, இந்தியா கூட்டணி சார்பா ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது சார் டெல்லியில. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் கலந்து கொள்கிறார்கள். அ அதாவது பிரதமர் வேட்பாளர் குறித்து தேர்ந்தெடுப்பதா வந்து தகவல்லாம் வருகிறது சார். உங்க கருத்து என்ன சார்?
கேள்விப்படுகிறேன், மு க ஸ்டாலினே பிரதமர் என்ற ஒரு முன்ப முன் பிரஸ்தாபம் வைக்க வேண்டும் என்று காங்கிரஸ் தீவிரமாக இருக்கிறது. மு க ஸ்டாலினை தான் பிரதமராக்க வேண்டும் என்று பற்பல மாநில கட்சிகள் கூட முயற்சி செய்கிறார்கள்.
ம்.
அது அன்று விஷயம் முடிந்துவிடும். மு க ஸ்டாலினைத்தான் வேண்டும் என்று சொல்கிறார். காரணம், narendramodi அதிகமாக எதிர்ப்பவர் மு க ஸ்டாலின் தான் என்று.
ம்.
மல்லிகார்ஜுன் கார்கேக்கு வயதாகிவிட்டது. அதையும் தவிர மம்தா பானர்ஜி வெளியே சென்று விட்டார்.
ம். ம்.
மம்தா பானர்ஜி இல்லை என்றால் மு க ஸ்டாலின் தான் அடுத்தது. அரவிந்த் கெஜ்ரிவால் ஜெயிலில் இருப்பதால் மு க ஸ்டாலின் தான் அடுத்த பிரதமர் என்று இந்தி கூட்டணி நிறைவேற்றிய தீர்மானம் நிறைவேற்றினாலும் ஆச்சரியப்படுவதற்கிலே ஒரு தீர்மானம்
இல்ல அது வாய்ப்பு இருக்குமா சார்? பிரதமர் வேட்பாளருக்கு மு க ஸ்டாலின் தேர்ந்தெடுக்கிறதுக்கு, இந்தியா கூட்டணியை பொறுத்தவரைக்கும்.
வாய்ப்பு செய்கிறது.
ம்.
இந்தி கூட்டணியில் அதைத்தான் பேசுகிறார்கள்.
மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து இந்த ஆலோசனை கூட்டத்துல கலந்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்களே சார். எனக்கு வந்துட்டு மேற்கு வங்கத்துல ஆலோச ம்.
புயல் புயல் வந்து விட்டது. பொது நிவாரணப் பணிகள் செய்ய வேண்டும். அதையும் தவிர எங்கு raghulgandhi இருக்கிறாரோ அங்கு மம்தா பானர்ஜி இருக்க மாட்டாங்க.
சொல்லுங்க சார்.
raghulgandhi ஒரு கோமாளி என்று தான் நினைக்கிறார்கள் இந்தி கூட்டணியில் இருப்பவர்கள்.
ம். ம்.
தடால தள்ள தண்ணி கொட்டிக்கிறாரு, தடால ஏதான ஒண்ணு பேசுறாரு, யாருங்க கேட்கறது? raghulgandhi ஒரு சீரியஸ் பாலிட்டிஷியன் யாருமே எடுத்துக்கலையே. அயல்நாடு சென்று விடுவார். பாருங்க, இந்தியாவுக்கு ஆறாயிரத்தி எழுநூறு முறை இந்தியாவை வலம் வந்த narendramodi இருநூத்தி நாற்பத்தி எட்டு முறை அயல்நாடு சென்ற raghulgandhi வைத்து ஒப்பிட்டு பார்த்தால் யார் இந்தியர் யார் அயல்நாட்டுக்காரர் என்று தெரிந்துவிடும்.
ம்.
மம்தா பானர்ஜி சொல்லுவது ஒரே ஒரு காரணம், தயவு செய்து தாங்கள் அயல்நாடு செல்லாதீர்கள் என்று.
ம். ம்.
raghulgandhi பிடிக்காத, அதனால தான் மம்தா பானர்ஜி அங்கு வரவில்லை ஒன்னாம் தேதி கூட்டத்தில்.
Okay sir. இப்ப அந்த தேர்தல் வந்து இறுதி கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கு சார். இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா, இந்தியா கூட்டணிக்கு அந்த ஆதரவுன்றது எப்படி சார் இருக்கு வடமாநிலத்தில பொறுத்தவரைக்கும்?
அது டஃப் ஃபைட் தாங்க, சொன்னாலும் சொல்லாட்டாலும் ஃபைட் டஃப் ஃபைட் தான். ஆதரவு என்பது இல்லை.
ம்.
உத்தரப்பிரதேசத்தில் எழுபது சீட் வந்துடும் பாஜகவிற்கு, மீதி பத்து சீட்ல இவங்க ஜெயிக்கிறது கஷ்டம். ராய்பரேலியில் raghulgandhi ஜெயிப்பதே கூட கஷ்டம். அதையும் தவிர பீகாரில் அமைப்பு நன்றாக இருக்கிறது. நிதிஷ்குமார் நிதிஷ்குமார் தன்னுடைய மகனையும் கண்டிப்பாக அரசியலை நுழைக்க பார்க்கிறார்.
ம்.
பீகார் ஒரு உதயநிதி உருவாகிறார்.
ம்.
அவருக்கு நரேஷ்குமார் என்று சொல்லக்கூடிய நிதிஷ்குமாருடைய மகன் அரசியலில் வந்து இறக்கிறார். ஸோ இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா திமுகவிற்கு கண்டிப்பாக ஒரு அழுத்தம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில். அதற்கு முன்பாக பிரதமர் பதவியை மு க ஸ்டாலின் ஏற்பாரா என்றால் இல்லை என்றுதான் அர்த்தம் வரும். இந்த பின்னணியில் பார்த்தால் மம்தா பானர்ஜி தனக்கு பிரதமர் வேட்பாளர் பதவியை போட்டியிடுவார், அரவிந்த் கெஜ்ரிவால் போட்டியிடுவார், மு க ஸ்டாலினுக்கும் நல்ல சான்ஸ் இருக்கிறது என்று தான் வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய சில உயர் கருத்து கணிப்பாளர்கள் பேசுகிறார்கள்.
ம். Okay sir. நீங்க இப்படி சொல்றீங்க. ஆனா இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று அந்த வெற்றிய வந்து கலைஞருக்கு நாங்க அர்ப்பணிப்போம் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் வந்துட்டு சொல்றாரே சார்.
கலைஞர் என்ன, அவர் அப்பா தானே, தப்பே கிடையாது.
ம்.
கலைஞர் பேட்டை கொண்டே வரணும். ஏன்னா தமிழ்நாட்டுல பாஜக வளர்ந்துடுச்சுங்க சரத்குமார், அதை நிறுத்த முடியாதுங்க.
ம்.
குப்பை தொட்டியெல்லாம் கூட போஸ்டர் ஒட்டிட்டாங்க பாஜக பாஜக என்று. அது ஒரு கிளப்பு. திமுக அதிமுக சேர்ந்து கொண்டு பாஜகவை அழுத்தத்தை பார்த்தார்கள், அது அழுத்த முடியவில்லை, வளர்ந்து விட்டது.
ம்.
அதுதான் பின்னணி சரத்குமார். அதனால அவர் கலைஞருக்கு அர்ப்பணிக்கட்டும், இல்ல அஞ்சுகம் அம்மாளுக்கு அர்ப்ப அர்ப்பணிக்கட்டும், யாருக்குன்னு அர்ப்பணிக்கட்டும், நோ ப்ராப்ளம். பிரதமர் போட்டியில் மு க ஸ்டாலின் இருக்கிறார், ஆனால் அவர் தனக்கு முதலமைச்சராக இருப்பதைத்தான் விரும்புகிறார் என்றும் சொல்லுகிறார்கள். ஸோ இதுதான் ஒரு குழப்பம்.
ம்.
எதுக்குங்க இந்திய கூட்டணியில வரணும்? narendramodi தான் ஈஸியா ஜெயிச்சிடுறாங்களே சரத்குமார்.
இல்ல இன்னும் ஏழு நாட்கள்ல வந்துட்டு இந்த நாடு வந்து விடுதலை ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கையில இருந்து விடுதலை ஆகப் போகுது அப்படின்னு சொல்லி raghulgandhi வந்து பேசுறாரு சார் பொதுக்கூட்டத்துல.
திமுக கையிலிருந்து தமிழகம் விடுதலையாக இருக்கிறது, அதை புரிந்து கொள்ளுங்கள் முதலில்.
ம்.
ஒரே ஒரு வருஷம், ஒன் இயர், that's all.
ம்.
ஒரு திமுக அம்பேல், இன்னொரு திமுக அம்பேல் ஆக போகுது.
இன்னைக்கு காலையில அதாவது செய்தித்தாள்ல ஒரு பரபரப்பான செய்தி சார். பிரதமர் வீடு கட்டும் அந்த திட்டத்துல பார்த்தீங்கன்னா, தமிழகத்தைச் சேர்ந்த ஐம்பது அதிகாரிகளுக்கு வந்துட்டு சம்மன் அனுப்பியிருக்காங்க சார். அதுல ஊழல் முறைகேடு நடந்திருக்கிறதாக. இதுவரைக்கும் மணலு பிளஸ் பார்த்தீங்கன்னா மதுபான கொள்ளை இந்த மாரி தான் பார்த்திருக்கோம். இப்ப பிரதமரின் இந்த வீடு கட்டும் திட்டத்துல ம்.
அதிமுக காலத்தில் இருந்த கேஸ் தானே திமுக காலத்தில் தொடர்கிறது.
ம்.
ஆக மொத்தம் அதிகாரிகள் இந்த பிரதமர் வீடு கட்டு திட்டத்தில் ஊழல் செய்திருக்கிறார்கள். அதில் அரசியல்வாதிகளும் பங்கு இருக்கிறது, மாநில கலெக்டர்களுக்கும் பங்கு இருக்கிறது, அந்தந்த எம்எல்ஏக்களுக்கும் பங்கு இருக்கிறது.
ம்.
இந்த இந்த சம்மன் அனுப்பப்பட்டு வந்த நானும் அந்த செய்தியை கண்டேன். அதன் மூலமாக கண்டிப்பாக தமிழகத்தில் ஒரு மாபெரும் திருப்பம் வரும்.
ம்.
பிரதமர் வருகைக்கு முன்தினம் இந்த செய்தி வருவதால் பிரதமர் செயலகம் இதை பற்றி மிகவும் சீரியஸாக எடுத்துக்கொண்டு விட்டார்கள் என்று தகவலைத்தான் நான் T N news twenty four சேனலுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ் ரொம்ப சீரியஸா இருக்காங்க இந்த ஸ்டோரியை பற்றி.
சொல்லுங்க சார்.
அதற்கு மேலாக சரத்குமார், தமிழகத்தில் பெரிய பெரிய ஆகாய விமானங்கள் தலை இறங்காமல் இருப்பதற்கான ஒரு தடையை நீக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பரந்தூரில் புதிய விமானம் கட்டுகிறார்கள்.
ம்.
அங்கிருந்து வரக்கூடிய மெட்ரோ ரயிலுக்கெல்லாம் போறாங்க. இப்பொழுது பாருங்கள், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, ஜப்பான் போன்ற இடங்களுக்கெல்லாம் வைடு ஏர்கிராப்ட், அதாவது பெரிய ஐநூறு பேர் ஏற்றுக்கொண்டு செல்லக்கூடிய ஏர்கிராப்ட்ல அஞ்சு கதவுகள் இருக்கும்.
ம்.
அதுக்கேற்ற மாதிரி ஏரோ பிரிட்ஜ் சென்னையில் இல்லை. அது ஒரு மாபெரும் தவறான கட்டமைப்பு. ஏன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இது மாதிரியான வளர்ச்சி திட்டங்களை அவர் செய்யவில்லை? ஊழல் செய்வதில் முக்கியத்துவம் காண்கிறது திமுக. பரந்தூர் விமான நிலையம் மாதிரி சென்னையில் இருக்கக்கூடிய விமான நிலையத்தை ஏன் மேலும் வளர்ச்சி செய்யவில்லை?
ம்.
பெங்களூருக்கு சொன்னீங்கன்னா இங்க அங்கிருந்து ஆஸ்திரேலியாவுக்கு போறாங்க, ஏன் சென்னையிலிருந்து போக முடியல? காரணம் அந்த விமானத்து கட்டமைப்பு இல்லை. ஸோ ஆக மொத்தம் மு க ஸ்டாலின் கண்டிப்பாக அரசியல் செய்வதை விட்டுவிட்டு வளர்ச்சி திட்டங்களை செய்ய வேண்டும். தமிழகத்திற்கு விமான போக்குவரத்து அதிகம் அவசியம் தேவை. கார்கோ வருது, பேசஞ்சர் வராங்க, பெரிய பெரிய ஏர்கிராப்ட் வருது, முந்நூறு நானூறு பேர் ஏற்றி வர ஏர்கிராப்ட்ல தமிழ் சென்னை மீனம்பாக்கத்தில் தரை இறக்கம் செய்ய முடியவில்லை.
ம்.
இது பற்றி வளர்ச்சி திட்டத்தை தமிழக அரசாங்கம் கண்டிப்பாக முன்னிறுத்த வேண்டும். ஏன் திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள் பத்து வருடமாக என்ன செய்தார்கள்? பூ பறித்துக் கொண்டிருந்தார்களா? இது மாதிரியான விமான நிலையம், துறைமுகம் போன்ற வளர்ச்சி திட்டங்களை ஏன் அவர்கள் செய்யவில்லை என்பதுதான் முக்கிய கேள்வி.
ம்.
சரத்குமார், இந்த வரக்கூடிய எம்பிஸ் எல்லாம் சும்மா ஒரு ஏமாத்திருந்தாங்க சார். இந்த வாட்டி பொது ஜனங்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம். ம்.
இங்க ஒவ்வொன்று எவ்வளவு எவ்வளவு கட்டமைப்பு இருக்கு. எங்க ஒரு அண்டை மாநிலமான கர்நாடகாவில் இருக்கிறது இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் வரத்துக்கு பெரிய பெரிய வைட் பாடி ஏர்கிராப்ட் சொல்றாங்க. அது பற்றி தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் சேனல் ஒரு பேட்டி எடுக்க வேண்டும்.
ம்.
பரந்தூர் சென்று அங்க இருக்கக்கூடிய விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை எல்லாம் பொதுமக்களுடைய நினைவிற்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து.
சார், இப்போ தமிழகத்துல பாஜக கால் ஊன்ற பார்த்தீங்கன்னா, அதிமுக தலைவர்கள் பெயரை சொல்லி தான் கால் ஊன்ற பார்க்கிறது அப்படின்னு சொல்லி அதிமுக முன்னாள் அமைச்சர்கள்லாம் சொல்றாங்க சார். உங்க கருத்து என்ன?
அவர்களுக்கு பயம் தானே. எங்க இந்துத்துவான்னு பேசினா தப்புங்களா?
ம்.
நான் நாமம் போட்டுட்டு இருக்கேன், நான் அது எனக்கு ஒரு மரியாதையாக நான் நினைக்கிறேன். நான் ஒரு சனாதனி என்று சொல்லிக் கொள்வதில் நீங்க விபூதிட்டு இருக்கீங்க, குங்குமம் விட்டுட்டு இருக்கீங்க.
ம்.
இதெல்லாம் ஒரு ஹிந்துத்துவாவினுடைய வழிபாடுகள் தானே. அம்மையார் ஜெயலலிதா இவங்க குங்குமம் கொடுத்தா கூட தூக்கி போட்டாரு நம்ம மு க ஸ்டாலின்.
ம்.
விபூதிட்டு ஆதிசங்கர்னு ஒரு எக்ஸ் எம்பி வந்தாரு, அவர் விபூதிட்டு வந்து எதுக்கு நீ மூஞ்சில போட போய் ரத்தம் வந்தாலாம் கேட்டார், கிண்ட அடிச்சாங்க. ராமரை ஒரு இன்ஜினியரா என்று கேட்ட குடும்பம் தான் திராவிட முன்னேற்ற கழக குடும்பம். ஸோ ஆக மொத்தம் தமிழகத்தில் மீண்டும் இந்துத்துவா வந்து விட்டது. இந்துத்துவா வர்சஸ் திராவிடம் என்றால் இளைஞர்களிடையே இந்துத்துவா வளர்ந்து விட்டது என்பதுதான் குறிக்கிறது சரத்குமார்.
Okay sir. Pandian கட்டுப்பாட்டில் தான் வந்துட்டு பட்நாயக் இருக்கிறார்ன்னு சொல்லி பாஜக ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. அது சர்ச்சையா மாறி இருக்கே சார். உங்களோட பார்வை என்ன சார்?
உதறும் போது அவர் கையை பிடிக்கிறார். எதுக்குங்க பிடிக்கணும்? எதுக்குங்க ஒரு தமிழ்காரர் இன்னொரு முதலமைச்சர் கையை பிடிக்கணும்? இவர் யாருங்க? இவர் பாண்டியன். அதைத்தானே narendramodi கேட்கிறார். மு க ஸ்டாலினுக்கோ அல்லது எடியூரப்பாவுக்கோ அல்லது பினராயி விஜயனுக்கோ சித்தராமையாவுக்கோ இது மாதிரி அதாவது அண்டை மாநிலத்துக்காரர் செய்தால் விட்டு விடுவார்களா? அவரு நார்த் இந்தியன் சொல்லிட்டு பாண்டியன் அங்க போய் ஒரிசா சீஃப் மினிஸ்டராக எப்படிங்க ஆக முடியும்? ஒரு ஐஏஎஸ் உதவி செயலாளராக இருப்பவர் முதலமைச்சர் பதவிக்கு எப்படி முக்க முடியும்? இதுதான் பின்னணி என்று பலர் கருதுகிறார்கள் அதுவும் ஒரிசாவில் ஜூன் பத்தாம் தேதி பாஜக ஆட்சி அமையும் என்று narendramodi வெளிப்படையாக சொல்வதன் மூலமாக பாண்டியனுடைய கருத்துக்கள் குறைந்து வருகிறது என்பதுதான் பின்னணி திட்டம்.
ம்.
சரத்குமார்
இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பார்த்தீங்கன்னா, ஜூன் ரெண்டாம் தேதி வந்துட்டு சிறைக்கு போகுன்ற சூழ்நிலை இருக்கு. அவர் வந்துட்டு அந்த மேலும் வந்துட்டு சம்மன் நீட்டினா, அதாவது தள்ளுபடி ஜாமீன் வந்து அதிகரிக்க கோருவாருங்களா?
அவருக்கு உடம்பு சரியில்லை, கேன்சர் என்று சொல்லுகிறார். அதை நிரூபணம் செய்வதற்காகத்தான் வேண்டும். இருப்பினும் அது அரவிந்த் கெஜ்ரிவால் செய்வது மாபெரும் டிராமா. அவருக்கு எந்த உடம்பு, நேற்று மட்டும் பஞ்சாப்ல போய் பிரச்சாரம் செய்யலாம் ஆம் ஆத்மி கட்சி.
ம்.
கடைசியில் இவர் கேன்சர், எனக்கு பெட்டு ஸ்கேன் பண்ணணும், எனக்கு உடம்பு சரியில்லைன்னு முதல்ல மஃப்டர் போட்டு இரும்பினாரு. ஏமாத்தல்ங்க. அதனாலதான் அந்த சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுச்சு, நீ வந்து எந்த உனக்கு ஜட்ஜி உனக்கு நீதிபதி கொடுத்தாரோ அந்த இடத்துக்கு போயிடுங்க, அதையும் தவிர சீஃப் ஜஸ்டிஸ் போயிடுங்க, என்ன விட்டுருங்கன்னு சொல்லிட்டாங்க. இது வந்து ஒரு வெக்கேஷன் ஜட்ஜி தான் சொல்லியிருக்காரு.
ம்.
அந்த மாதிரி ரெகுலர் பெஞ்சுக்கு போட்டோன்ட்டாங்க. அதனால அவர் ஜெயிலுக்குல இருந்து போகத்தான் ஆக வேண்டும். ஒன்னாம் தேதி அவர் என்ன எல்லாரோடையும் கைக்கு தூக்குவார். அதுக்காக ஒன்னாம் தேதி மீட்டிங் வச்சிருக்காங்க, தெரியுமா உங்களுக்கு?
இல்ல கலந்து கொள்வாருங்களா எப்படிங்க சார் அவர் ஒண்ணாம் தேதி?
கலந்து வர அவர் தன்னை தியாகியாக காண்பிப்பாரே, அந்த தியாகி பக்கத்தில் தானே மு க ஸ்டாலின் அமர இருக்கிறார்.
ம். ம்.
சோ அதை தவிர கெஜ்ரிவாலுடைய அரசியல் திட்டம் என்பது பாழடைந்து விட்டது சரத்குமார்.
Okay sir. June நான்கு பிறகு வந்துட்டு தேர்தல் களம் எப்படி இருக்கும் சார்? குறிப்பா அந்த பாஜக வந்து எங்கெங்கெல்லாம் அந்த பதவி ஏற்க இருக்கிறாங்க சார்?
சிறப்பு செய்தியாக சிறப்பு செய்தியாக T N news twenty four நேயர்களுக்கு சொல்லுகிறேன்.
ம்.
பாரத் மண்டபம் என்று ஜி டுவெண்ட்டி எங்கு மகாநாடு நடந்ததோ அங்கு நாலாயிரம் பேர் உட்காரலாம். கார் பார்க்கிங் இடம் இருக்கிறது, குளிர் சாதன வசதி இருக்கிறது. டெல்லியில் ஐம்பது டிகிரி வெயில். நான் இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு, அவ்வளோ விட்டு அந்த ஏர் கண்டிஷன் ரூம்ல தான் உட்காந்துட்டு இருக்கேன், அந்த ஏசி போட்டுட்டு.
ம்.
ஆனால் நாலாம் தேதி பாஜக வெற்றி பெற்ற பிறகு பதவி பிரமாணம் என்பது ஜனாதிபதி மாளிகையில் இருக்காது. காரணம், அது வெளிப்படையில் இருந்தால் வேர்வை கொட்டும், வெயில் தாக்கும், ஐம்பது டிகிரி எல்லாருக்கும் உடம்புக்கு வந்துடும்.
ம்.
அதற்காக பாரத் மண்டபம் என்ற இடத்தில் தான் பதவி பிரமாணம் வைக்க இருக்கிறார்கள். narendramodi ராமேஸ்வரத்தில் லிஸ்டை தயார் செய்வார், திரௌபதி முர்முவிடம் சென்று பார்த்து பேசுவார் என்பதுதான் கால அட்டவணையாக போட்டிருக்கிறார்கள். அதையும் தவிர சில முக்கிய அமைச்சர்கள் மாற்றப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
ம்.
கேரள ஆளுநர் அரீப் முகமது கான் மத்திய சட்ட அமைச்சராக வருவார் என்று டெல்லியில் ஹேஷியங்கள் உலாவுகின்றன. அது மாதிரியான இப்பொழுது தமிழகத்தில் யார் ஜெயித்தாலும் அந்த ஜெயித்த கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து மூன்று பேர்கள் அமைச்சர்கள் தென்னிந்தியரானால் அதில் தமிழகத்திற்கும் இடம் பெற உண்டு என்றுதான் கருத்து கணிப்பு வருகிறது வட இந்தியாவில்.
ம். ம்.
ஒட்டுமொத்தமாக பார்த்தால் நாலாம் தேதிக்கு பிறகு narendramodi பதவியேற்றவுடன் ஜி டுவெண்ட்டியினுடைய அதிபர்கள் வருகிறார்கள் இந்தியாவில் நரேந்திர மோடியினுடைய அந்த பதவி விமானத்தில். அதையும் தவிர நரேந்திர மோடிக்கு இத்தாலி செய்கிறார் பதிமூணாம் தேதி காலையில். ஆக மொத்தம் சந்திரபாபு நாயுடுனுடைய பிரத பதவி பிரமாணத்திற்கும் கலந்து கொள்ள வேண்டும். ஒடிசாவில் பதவி பிரமாணம் நடந்தால் பாஜக வந்தால் அதையும் கலந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் வைத்து பார்த்தால் பிரதமர் தன்னுடைய கால அட்டவணையை நிர்ணயிக்கத்தான் மௌனமாக இருந்து கொண்டு என்ன செய்ய வேண்டும், எதிர்காலத்தில் இந்தியா ஒளிபெற வேண்டும், பாரத் மாதா கி ஜெய் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர் தியானம் செய்கிறார்.
ம்.
அந்த தியானத்தின் போது வரக்கூடிய நகர்வுகள் நாலாம் தேதிக்கு பிறகு என்று சொல்லி, அதுதான் நரேந்திர மோடியின் முக்கியத்துவம் என்று சொல்லி நான் விடைபெறுகிறேன். நன்றி, நமஸ்கார்.